அடுத்ததாக we round up.
பாதுக்க மகியங்கல பகுதியிலுள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கேப் மற்றும் முச்சக்கர வண்டி என 3 வாகனங்கள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஹொரணை நகரசபை தீயணைப்பு பிரிவினர் குறித்த தீயை அணைக்க முயன்ற போது அதற்குள் 3 வாகனங்களும் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாக பாதுக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த 3 வாகனங்களும் தீப்பற்றி எரிந்தமைக்கான காரணம் இதுவரையிலும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொலன்னறுவை ஜெயந்திபுர 23ஆம் தூண் பகுதியில் நேற்றிரவு வேனும் லொரியும் மோதியதில் இடம்பெற்ற விபத்தில் இந்திய பிரஜை உட்பட 8 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பொலன்னறுவையிலிருந்து மின்னேரிய நோக்கி பயணித்த வேன் அரிசி ஏற்றிச் சென்ற லொரியொன்று வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் உட்பட இந்திய பிரஜைகள் இந்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிய வந்தவர்கள் எனவும் அவர்கள் தங்குமிடத்திற்கு செல்லும் போதே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வேகமாக வந்த வேன் லொரியின் பின்புறத்தில் மோதியதில் சாரதி இருக்கைக்கு அருகில் அமர்ந்திருந்த இந்திய பிரஜை உயிரிழந்துள்ளார். தற்போது சாரதி உட்பட அனைவரும் படுகாயங்களுடன் பொலனறுவை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 3 மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன. இதுகுறித்து இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவிக்கையில், கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை 40 ரூபாவுக்கு வழங்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்கத் திணைக்கள வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1 டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானமாக கிடைத்துள்ளதாக சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 2024ஆம் ஆண்டிற்கான சர்வதேச நாணய நிதியத்தால் நிர்ணயிக்கப்பட்ட 1.5 டிரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்றும் சுங்க பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.